திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
பத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாளையும் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. 12 திருமுறைகளும் நாம் பாடி வழிபாடு பண்ணுறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 9ம் திருமுறை.
ஒன்பதாம் திரு மாளிகை தேவர்
9ஆம் திருமுறையில் திருமாளிகைத்தேவர்
அருளி செய்த திருவிசைப்பா
சொல்லிட்டாரு, கேட்டதா உங்களுக்கு? திருமாளிகைத்தேவர் அருளி செய்த திருவிசைப்பா சிதம்பரம் தலத்தில் பாடியிருக்காரு.
அருளி செய்த திருவிசைப்பா இரண்டாவது பதிகம் கோயில்.
இது பண் பஞ்சமம்.
இரண்டாவது பதிகம் உயர்கொடியார்
முதல் ஆறு பாடிட்டோம். இப்போ மீதி இருக்கிற பாடலை நம்ம பாட போகிறோம்.
தலைப்பு உயர்கொடி உயர்கொடி கொடி.
உயர்கொடியாடை, திருமாளிகைத்தேவர், திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களை தினந்தோறும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னுடைய பேர் என்னான்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கிலீஷில் பேருன்னு தான் நான் கேட்குறேன், ஏன்னா ஃபோன் நம்பராக இருந்தால் நான் சொல்ல முடியாது. நான் தான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு யாரும் பண உதவியோ எதுவும் பண்ண வேணாம், ஏன்னா எங்கள் அப்பன் எனக்கு படி அளப்பார். ஆகையினால் நீங்கள் லைக் பண்ணால் போகிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணால் போகிறோம். இதை பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. ஏன்னா நம்மளை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேரணும்னு போடுற பதிவு இது. உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நிலச்சிருக்கும். என்னுடைய பேர் தான் சேனல் கன்னிகா. என் பேர், என் புருஷன் பேர் பாரதி. அவரோட பேரை நான் கூட சேர்த்தே எழுதியிருப்பேன். கன்னிகா பாரதி எங்களோட சேனலோட பேர். என் பேர் கன்னிகா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நாம் மீத பாடல் பாடணும்.
இரண்டாவது பகுதி, ஏழாவது பாட்டு,
பொறுவரை புயத்தின் மீமிசை புலித்தோல் பொடியணி பூண நூலகலம் பெருவரை புரை தின் தோளுடன் காண பெற்றவர் பற்ற புலியூர் திருமருவு உதரத்தார் திசையடைப்ப நடம் செய் சிற்றம்பல கூத்தா, நடம் செய் சிற்றம்பல கூத்தா.
ஏழாவது பாட்டு, ஏழாவது பாட்டு.
உருமருவு உதர தனிவடம் தொடர்ந்து கிடந்தது என் உணர்வு உணர்ந்து உணர்ந்தே.
உணர்ந்து
கனியெறி விசிறு கரம் துடிவிடவாய் கங்கணம் செங்கை மற்ற பயம் பிணி கெட இவை கண்டு உன் பெருநடத்தில் பிரிவிலார் பெரும் பற்ற புலியூர் திணிமணி நீல கண்டத்து என் அமுதே சீர்கொள் சிற்றம்பல கூத்தா அணிமணி முறுவல் பவளவாய் செய்ய சோதியுள் அடங்கிற்று என் அறிவே.
ஜோதியில் அடங்கிற்று என் அறிவே.
திருநெடுமாலிந்திரன் அயன்வானோர் திருக்கடை காவலில் நெருங்கி பெருமுடி மோதி உகுமணி முற்றில் பிறங்கிய பெரும்பற்ற புலியூர் செருநெடு மேருவில்லின் முப்புறம் தீவிரித்த சிற்றம்பல கூத்தா கருவடி குழைக்காது அமலச் செங்கமல மலர்முகம் கலந்தது என் கருத்தே.
அயன்வானோர் கடை காவலில் நெருங்கி மோதி பற்ற புலியூர் புறம் தீவிரித்த காது சங்கமலம் கலந்து என் கருத்தே.
ஏர்கொள் கற்பகம் ஒத்து இரு சிலை புருவம் பெருந்தடம் கண்கள் மூன்றுடை உன் பேர்கள் ஆயிரம் நூறாயிரம் பிதற்றும் பெற்றியோர் பெரும்பற்ற புலியூர் சீர்கொள் கொக்கு இறகும் கொன்றையும் துன்று சென்னி சிற்றம்பல கூத்தா நீர்கொள் செஞ்சடை வாழ் புதுமதி மத்தம் நிகழ்ந்த என் சிந்தையுள் நிறைந்ததே.
ஏர்கொள் கற்பகம் திருசிலை பெருந்தடம் கண்கள் மூன்றுடை உன் பேர் பெற்றியோர் பெரும்பற்றுளே பெரும்பற்றுளையோர். சென்னி சிற்றம்பலம் கூத்தா நீர்கொள் செஞ்சடை வாழ் புதுமதி மந்தம் மிகுந்த என் சிந்தையுள் நிறைந்து
காமன் அக்காலன் தக்கன் மிக்கு எச்சன் படக்கடை கணித்தவன் அல்லா பேய்மனம் பிரிந்து தவப்பெரு தொண்டர் தொண்டனேன் பெரும்பற்ற புலியூர் சேமநல் தில்லை வட்டம் கொண்டு ஆண்ட செல்வ சிற்றம்பல கூத்தா பூமலர் அடிக்கீழ் புராண பூதங்கள் பொறுப்பர் என் புன்சொலின் பொருளே.
கால தக்கன் மிக்கேச்சன் படக்கடை கணிந்தவன் எல்லாம் தவம் தொண்டர் பெரும்புற்றபுலியூர் சேம ஆண்ட செல்வ சிற்றம்பல கூத்தா புராண பூதங்கள் பொறுப்பார் என் புன்சொல்லின் பொருளே.
என் புன்சொலின் பொருளே.
திருச்சிற்றம்பலம்.
9ஆம் திருமுறை திருமாளிகைத்தேவர் உயர்கொடியாடை
அருளிய 11 பாட்டு.
இது
இரண்டாவது பகுதி
ரெண்டாவது பாகமாக நம்ம 5 பாடல்களை பாடியிருக்கோம். மொத்தம் 11 பாடல்கள்.
7லேருந்து
6 பாடல் முன்பதிவில் போட்டிருக்கேன். 7லேருந்து இப்போ 11 வரைக்கும் படிச்சிருக்கோம்.
11.
இதையெல்லாம் கேட்டு அந்த திருச்சிற்றம்பல கூத்தனை வழிபாடு பண்ணுங்க, வேண்டுங்க.
திருச்சிற்றம்பலம்
சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
திருவருளை பெறுங்க. 9ஆம் திருமுறை திருமாளிகை திருவிழை
இது அவருடைய அருளாலே நடக்கிறது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு.
வணங்கினார்.
அவனுடைய அருள் இல்லைன்னா நம்ம நாவும் அசையாது, ஒன்றும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ஆகையினால அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் எது ஒன்றும் நடக்கும். இதை தெரியாதவங்க ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. இது சிவபெருமானுடைய திருவருள்.
திருவருள்
அவனுக்கு தான் தாயும் இல்லை தந்தையும் இல்லை, தான் தோன்றி இந்த உலகங்களையெல்லாம் பஞ்சபூதத்தையும் படைச்சி ஆண்டு கொண்ட கருணை உள்ளவன், நம்மளையும் ஆண்டு கொண்டிருப்பவன். நம்மளுக்கு ஆண்டவன் அவன்தான், அரசனும் அவன்தான், நம்மளுடைய நண்பனும் அவன்தான், நம்மளுக்கு தாய் தந்தையும் அவன்தான். அவன் இல்லைன்னா எதுவும் இல்லை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் திருச்சி.
பார்த்தீங்களா, முருகர் வந்துட்டாரு. அவங்க அப்பாவை புகழ்ந்த உடனே பக்கத்தில் வந்து கத்துறாரு. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.